சிம்பிளாக ஹெல்த்தியாக ரெண்டு விதமான breakfast பார்க்க போகிறோம். முதல்ல Karnataka ஸ்டைலில் இட்லி ரவையை பயன்படுத்தி ஒரு பஞ்சு போல் kolukattai பார்க்க போகிறோம். பர்ஃபெக்டான வெயிட் லாஸ் ரெசிபின்னு சொல்லலாம். இதுக்கப்புறமா நம்ம பார்க்க போகிறது 10 நிமிஷத்தில் பண்ணக்கூடிய paruppu sadham. அது கொங்கு நாடு கிராமத்து ஸ்டைலில் பண்ண போகிறோம். kolukattai க்கு முதல்ல பாசி பருப்பையும் கடலை பருப்பையும் ஊற வைக்கணும். 2 டேபிள் ஸ்பூன் நல்லா வாஷ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் நீங்கள் ஊற வச்சுருங்க. கிட்டத்தட்ட 30 நிமிஷத்துலேருந்து 1 மணி நேரம் ரொம்ப பர்ஃபெக்டாக இருக்கும். இதில் ப்ரோட்டீன் அதிகமாக இருக்குது. இதுக்கப்புறமா எண்ணெய் ஊற்றிட்டு ஒரு பேனில் கடுகு போட்டுக்கலாம். ஆயில் நம்ம குறைவாக தான் யூஸ் பண்ணுறோம். அதுக்கப்புறம் கடலைப்பருப்பு, உளுத்தம்பருப்பு, ஜீரகம் போட்டுக்கலாம். இது வந்து லைட்டாக ப்ரௌன் ஆகணும், அவ்வளோதான். இப்போது வெங்காயம், பச்சை மிளகாய், இஞ்சி, கருவேப்பிலை, நீங்கள் கொத்தமல்லி, கேரட் கூட போட்டுக்கலாம். அதுக்கப்புறம் பெருங்காயம் ஒரு 1/2 டீஸ்பூன் போட்டுக்கோங்க. அதை போட்டுட்டு லைட்டாக வதக்கணும். தேவையான அளவு நம்ம உப்பு போட்டுக்கலாம். உப்பு வந்து பார்த்திங்கன்னா முன்னாடியே போட்டுறது நல்லது. கடைசியாக போட்டிங்க அப்படின்னா நல்லா மிக்ஸ் ஆகாது. இப்போ ஊற வச்ச பருப்பு கிட்டத்தட்ட 1 மணி நேரம் ஊறி இருக்குது. இதுவுமே வந்து லைட்டாக வதக்கினா போதும். இதில் நீங்கள் கடலை பருப்பு இல்லாமல் பாசிப்பருப்பை மட்டுமே வச்சு பண்ணலாம். இல்லை உங்களுக்கு எதுவுமே தேவையில்லைன்னா கூட ஸ்கிப் பண்ணிடலாம். பட் ட்ரெடிஷ்னலாக இது ரெண்டுமே போடுவாங்க. இப்போது 1 கப் இட்லி ரவைக்கு கிட்டத்தட்ட 2.25 கப் தண்ணி ஊற்றணும். நீங்கள் ஒரு கிளாஸ் எடுத்துட்டீங்க அப்படின்னா அதே மாதிரி ஒரு கிளாஸ் அப்படின்னா 2.25 கிளாஸ் எடுத்துக்கணும். அதாவது டம்ளரில் இதே அளவை நீங்கள் ஃபாலோ பண்ணீங்க அப்படின்னா ரொம்ப பர்ஃபெக்டாக வரும். இட்லி ரவைக்கும் நார்மல் ரவைக்கும் வந்து பார்த்திங்கன்னா அளவு இருக்குது. இப்போது தேங்காய் வந்து கிட்டத்தட்ட ஒரு 1/4 கப் போட்டுக்கலாம். தேங்காய் வந்து பார்த்திங்க அப்படின்னா நல்லா டேஸ்ட்டை கொடுக்கும். இதை ஸ்கிப் பண்ணிடாதீங்க. இதான் idli rava நல்லா ஃபைனாக இருக்கும். ஸோ இதை போட்டுட்டு லோ மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு நல்லா மிக்ஸ் பண்ணணும். அப்போ தான் கட்டி இருக்காது. ஜென்டலாக மிக்ஸ் பண்ணுங்கள். இது வந்து பார்த்திங்க அப்படின்னா ஒரு மூடி 5 நிமிஷம் வைக்கும்போது நல்லா திக்காயிடும். இது வந்து இதே ஸ்டேஜ்லேயே நம்ம சாப்பிட்லாம். ஒரு 5 நிமிஷம் மூடி வச்சுட்டு எடுத்து சாப்பிட்டோம் அப்படின்னா அவ்வளோ சூப்பராக இருக்கும். கூடி சீக்கிரமாக அந்த வீடியோ பாரு, உங்களுக்கு பார்த்தாவே தெரியும் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு. இதுலேயே நல்லா வெந்துடும். அப்போது நம்ம வேக வைக்கும்போது டைம் வந்து குறைவாக தான் எடுத்துக்கும். நமக்கு நார்மல் ரவை வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப அப்படியே ஒன்றோட ஒன்று ஒட்டு. ஆனால் இட்லி ரவை அப்படிங்கிறது நமக்கு ரைஸில் பண்ணுறது, அதனால அந்த அளவுக்கு ஒட்டாது, ரொம்ப ஸ்டிக்கியெல்லாம் ஆகாது. இப்போது ஒரு 5 நிமிஷத்துக்கு அப்புறமா கொஞ்சம் வெது வெதுப்பாக இருக்கும்போதே நம்ம பிடிச்சிடலாம்.
இல்லை உங்களுக்கு வந்து வெது வெதுப்பாக இருக்கும்போது பிடிக்க உங்களுக்கு முடியல அப்படிங்கிற பட்சத்தில் நீங்கள் கொஞ்சம் ஆறி கூட பிரிச்சுக்கலாம். யூஸ்வலாக வந்து பார்த்தீங்க அப்படின்னா மங்களூர் Karnataka சைடெல்லாம் ரவுண்டாக பிடிப்பாங்க. அது மட்டும் இல்லாமல் பிடி kolukattai மாதிரியும் பண்ணிக்கலாம். மெதுவடை மாதிரி நடுவில் ஹோல்ஸ் கூட போட்டுக்கலாம். இப்போது இதில் வச்சுட்டு கிட்டத்தட்ட 8லேருந்து 10 நிமிஷம் வெந்தது அப்படின்னா ரொம்ப பர்ஃபெக்டாக ரெடி ஆகிடும். இதுக்கு சட்னிக்கு வந்து பார்த்தீங்கன்னா தேங்காய், பச்சை மிளகாய், இஞ்சி, கருவேப்பிலை, பொட்டுக்கடலை, புளி, தேவைப்பட்டால் கொத்தமல்லி கூட நீங்கள் போட்டுக்கலாம். உப்பு போட்டுட்டு நல்லா ஃபைனாக அரைச்சி எடுத்துக்கலாம். இது வந்து பர்ஃபெக்ட் காம்பினேஷனாக இருக்கும். இப்போ பார்த்தீங்கன்னா தெரியும், கிட்டத்தட்ட 10 நிமிஷம் ஆயிடுச்சு. ரொம்ப பர்ஃபெக்டாக பஞ்சு போல் வந்துடுச்சு. இது நைட்டு வரைக்கும் வச்சுருக்கும் போது கூட உங்களுக்கு அந்த சாஃப்ட்னஸ் அப்படியே இருக்கும். இது வந்து நார்மல் breakfast, டின்னர், ஸ்நாக்ஸாக கூட எடுத்துக்கலாம். குழந்தைகளுக்கு வந்து ஸ்கூல் கூட கொடுத்து விடலாம், ரொம்ப சூப்பராக இருக்கும். இதுக்கு சட்னி வந்து தாளிக்கணும்னு அவசியம் இல்லை. நீங்கள் வெயிட் லாஸ் அப்படின்னு போகும்போது குறைவான ஆயிலில் இப்படி வந்து நம்ம செஞ்சு சாப்பிட்றது ரொம்ப நல்லது கூட. இதில் இன்னும் ஹெல்த்தியாக வேணுங்கிற பட்சத்தில் கேரட், கேப்சிகம், பன்னீர், அதுக்கப்புறமா உருளைக்கிழங்கு, பீட்ரூட் கூட நீங்கள் போட்டு பண்ணி பாருங்கள். உள்ளே எப்படி இருக்குது பாருங்கள். இதுக்கப்புறமா நம்ம பார்க்க போகிறது paruppu sadham. இதுக்கு கிட்டத்தட்ட 1 கிளாஸ் பருப்பு, 1 கிளாஸ் ரைஸ், அதுக்கப்புறமா பாசிப்பருப்பு, மசூர் தால், துவரம் பருப்பு எடுத்துக்கலாம். இதெல்லாம் எடுத்துகிட்டு நல்லா வாஷ் பண்ணிக்கலாம். வாஷ் பண்ணிவிட்டு கிட்டத்தட்ட 10 நிமிஷம் ஊற வைக்கலாம். 10 இல்லைன்னா 5 நிமிஷம் ஓகே. ஒரு 3லேருந்து 4 தடவை நல்லா கழுவிடுங்க. இன்ஸ்டண்ட்டாக பண்ணக்கூடியது. இப்போது இதுக்கு வந்து பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு 3.5 கப் தண்ணி ஊற்றிக்கலாம். தண்ணி ஊற்றி நம்ம அப்படியே ஊற வச்சிடலாம். ஏன்னா நல்லா வாஷ் பண்ணதுனால ஊற வைக்கும்போதும் குக் பண்ணும்போதும் இதே தண்ணியை தான் யூஸ் பண்ணுவோம். இது அப்படியே இருக்கட்டும். ப்ரெஷர் குக்கரில் எண்ணெய் ஊற்றிக்கலாம். எண்ணெய், நெய் போட்டுக்கலாம். அதுக்கப்புறம் கடுகு, ஜீரகம், வெங்காயம் நல்லா வதக்கணும். சின்ன வெங்காயம் இருந்தாலும் நீங்கள் போட்டுக்கலாம், அதுவுமே வந்து நல்ல டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ இஞ்சி பூண்டு போட்டுக்கலாம். அதுக்கப்புறம் கேரட், பச்சை மிளகாய், கருவேப்பிலை, பீன்ஸ், உருளைக்கிழங்கு கூட நீங்கள் போட்டுக்கலாம். அதெல்லாம் ஒரு ஆப்ஷனல் தான். இப்போது உப்பு போட்டுக்கலாம். பெருங்காயம், தக்காளி, ஒரு தக்காளியை ஃபைனாக சாப் பண்ணி போட்டுக்குவோம். அதையும் நல்லா வதக்கணும். இதுக்கப்புறம் மஞ்சள் தூள், மிளகாய் தூள். இதில் வந்து பார்த்திங்க அப்படின்னா ஜீரகத்தூள் நான் ஆட் பண்ணியிருக்கேன். நீங்கள் குழம்பு மிளகாய் தூள், கொத்தமல்லி தூள் இருந்தால் கூட நீங்கள் போட்டுக்கலாம். குழம்பு மிளகாய் தூள் அப்படிங்கிறது நல்லெண்ணெயில் நிறைய ஸ்பைசஸை வறுத்து பண்ணுறது, அதுவே சூப்பராக இருக்கும். அது இருந்தால் நீங்கள் யூஸ் பண்ணி பாருங்கள். இப்போது நம்ம ஊற வச்ச அரிசி பருப்பு போட்டுரும் அதே தண்ணியோட.
1 கப் அரிசிக்கும் அந்த பருப்புக்கெல்லாம் சேர்த்து கிட்டத்தட்ட 3.25 கப் தண்ணி பர்ஃபெக்டாக இருக்கும். உப்பு தேவையான அளவு போட்டுட்டு மூடி கிட்டத்தட்ட 4 விசில் விட்டிங்க அப்படின்னா மீடியம் ஃப்ளேமில் ரொம்ப பர்ஃபெக்டாக ரெடி ஆகிடும். ஸ்டீம் எல்லாம் போனதுக்கப்புறம் எடுத்துக்கலாம். இதுக்கு வந்து பார்த்திங்கன்னா காம்பினேஷன் தயிர் சட்னி எடுத்துக்கலாம். இல்லை அப்படின்னா பச்சை மிளகாய், சின்ன வெங்காயம், புளி எல்லாம் போட்டு அரைச்சி பச்சையாக ஒன்று பண்ணுவாங்க, அதை எடுத்துக்கலாம். அப்படி இல்லைன்னா நெய், தேங்காய் எண்ணெய் எது வேணாலும் நீங்கள் போட்டு சாப்பிட்லாம். ரொம்ப சூப்பராக இருக்கும். இதே மாதிரி நிறைய ரெசிபிஸ் வேணும்னா நீங்கள் உத்தமி கிச்சனை ஃபாலோ பண்ணலாம். க்ரியேட்டிவ் வேர்ல்டுன்னு சொல்லிட்டு இன்னொரு சேனல் இருக்குது. அதுலேயுமே 1900 ரெசிபிஸ் இருக்குது. எல்லாமே சிம்பிளான வெஜிடேரியன் ரெசிபிஸ் தான். அது மட்டும் இல்லாமல் சவுத் இந்தியன் ஃபுட்ஸ்.இன்கிற வெப்சைட்டை 14 இயர்ஸ்க்கு மேலே ரன் பண்ணிகிட்ருக்கோம். கிட்டத்தட்ட ஒரு 8000 ரெசிபிஸ் இருக்குது. ஸ்டெப் பை ஸ்டெப் ஃபோட்டோஸ் இருக்கும், ப்ளஸ் வீடியோஸும் இருக்கும். ஸோ பார்த்துட்டு கமெண்ட் பண்ணுங்கள். இந்த paruppu sadham சூடாக இருக்கும்போதும் நல்லாயிருக்கும், ஆறுனதுக்கப்புறம் நல்லாயிருக்கும். இது வந்து பார்த்திங்கன்னா சிறுதானியத்துலேயும் பண்ணலாம், திணை, வரகு எல்லாத்துலேயுமே நல்லாயிருக்கும்.